கண்டி மத்திய சந்தைக்கு முன்பாக இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் நடைபெற்ற பொது பேரணியில் ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்ததில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் உட்பட 9 பேர் காயமடைந்துள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச வருவதற்கு முன்னர் அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் வருகையின் போது பட்டாசுகள் கொளுத்தப்பட்டன. இதன்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரும் பொதுமக்களும் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர்.
මෙයා එයා නෙමෙයි.